ஐயோ, நம்ம வேற அவசரப்பட்டு வந்துட்டோம். ஒரு வேளை செயின் கிடைக்கலனா மறுபடியும் அந்த ஆள்கிட்ட தான் போய் நிற்கணும் வேற. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, அந்த ஆள் சொன்ன மாதிரி போய் டிஷர்ட்டையாவது எடுத்து பார்க்கலாம். அட, நம்ம டிஷர்ட்டையும் வேற எடுத்துட்டோம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி கூட பார்த்துட்டோம், ஒன்றையும் காணோமே. அந்த ஆள் நம்மளை நல்லா ஏமாத்திட்டான் போல. அவனை போய் டிடெக்டிவ்னு நம்பி நான் வேற போய் கேட்டேன் பாரு, என்னை அடிக்கணும். அட, இது என்ன சத்தம்? அட, செயின் டிஷர்ட்லேருந்து கீழே விழுவுது. நல்ல வேலை கிடைச்சிருச்சு. அப்பாடா, ஒரு வழியாக தப்பிச்சோம். நம்ம வேற அவசரப்பட்டு அந்த ஆளை ரொம்ப ஓவராக தப்பு தப்பாக பேசிட்டோமே. போடுறி துளசி ஆட்டத்தை. செயின் கிடைச்சிருச்சு, எப்படியோ தப்பிச்சிட்டோம். அந்த ஆள்கிட்ட தப்பிச்சாச்சு. அவனுக்கும் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. ஏய் டண்டனக்கா, ஏய் டனக்கனக்கா, அட ஜாலிதான், ஓ ஓ ஜாலிதான். என்னதான் இருந்தாலும் அந்த ஆளுக்கு ஏதோ கொஞ்சமாவது டேலண்ட் இருக்க மாட்டிருக்கு. நம்ம தான் தேவையில்லாமல் அந்த ஆளை ரொம்ப தப்பாக பேசிட்டோமோ. சரி, அந்த ஆளை போய் பார்த்துட்டு எதுக்கு ஒரு தேங்க்யூவாவது சொல்லிட்டு போகலாம். சார், சார், எப்படி இருக்கீங்க?
என்னம்மா பெருசா மாறிட போகுது? ஒரு மணி நேரம் தானே இருக்குது, இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். நீ தான் நல்லா எஸ்கேப் ஆயிட்டு ஓடிட்டியே. செம்ம கேடி தான் நீ. அப்படியே மூஞ்சியில என்ன சந்தோஷம் தாண்டவமாடுது. செயின் கிடைச்சிருச்சு போல.
ஆமாம் சார், கிடைச்சிருச்சு. நீங்கள் சொன்ன மாதிரியே டிஷர்ட்குள்ளே தாங்க சார் இருந்துச்சு. நல்ல வேலை கிடைச்சிருச்சு. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கும் கொஞ்சம் மூளை இருக்க மாட்டிருக்குது.
எனக்கு வந்த சோதனையை பாத்தியாமா? உங்ககிட்டெல்லாம் நல்ல பேர் வாங்குறதுக்கு நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நீ என்னென்னலாம் என்னைய சொல்லி திட்டியிருப்ப எனக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து நல்லா ஈன்னு பல்ல இழிச்சிட்டு நிற்காத. சரி சரி, ஃபீஸ் எடு.
என்னது ஃபீஸா? ஐயோ, ஃபீஸுக்கெல்லாம் நான் எங்கே போகிறது? நானே காலேஜ் முடிச்சுட்டு வேலை கிடைக்காம சும்மா தண்டத்துக்கு விட்டு தின்னுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் அம்மா வேற என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க டெய்லியும். உங்களுக்கு எங்கே போய் நான் காசு கொடுக்கறது? அதையெல்லாம் மறந்துடுங்க சார். வேணா ஒன்று பண்ணுங்க சார், நானும் வேலை இல்லாமல் தான் இருக்கேன். வெளியில் ஒரு போர்டு மாட்டியிருந்துச்சு, அசிஸ்டன்ட் வேணும்னு போட்டிருந்துச்சு. நான் வேணா உங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துக்கிறேன். எனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கெலாம் எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி எஸ்கேப் ஆகணுன்றது செம்ம நாலேஜோடு இருப்பேன். அதனால உங்களுக்கு நல்லா உபயோகமாக இருப்பேன். வேணா வச்சுக்கோங்க. ரொம்ப ஒன்றும் சம்பளம் தேவையில்லை. மந்த்லி ஒரு 20K கொடுத்தீங்கன்னா போதும். டீல் ஓகேயா?
என்னது 20Kயா? ஆர்டர் செகண்ட் நானா? மொத மொத வந்த கேஸு நீயே எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்ட. எனக்கு காசும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. உனக்கு கேஸை சால்வ் பண்ணி கொடுத்தது பத்தாம நான் வேற சம்பளம் வேற மாதம் மாதம் கொடுக்கணுமா?
ஒழுங்கா 6 மாதத்துக்கு இன்டர்னாக வேணா வேலை பார்த்துக்கோ, சம்பளம்லாம் கிடையாது. 6 மாதத்துக்கு அப்புறம் நீ எப்படி வேலை பார்க்குறேன்றதை பொறுத்து தான் உனக்கு சம்பளம் கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறத நான் தான் டிசைட் பண்ணுவேன். உன் இஷ்டத்துக்கு நீ ஆடுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் வேணா அசிஸ்டண்ட்டாக இரு.
என்னது, சும்மா வேலை செய்யணுமா? சரி, எப்படியும் உங்களுக்கும் ஒன்றும் கேஸ் வரப்போகிறது கிடையாது. வீட்டில் உட்காந்தாலும் இன்ஸ்டாகிராமை பார்த்துக்கிட்டு தான் டைமை பாஸ் பண்ணுவேன். அதுக்கு இங்கே ஏசிலையாவது உட்காந்து இன்ஸ்டாகிராமை பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே. சரிங்க சார், டீல் ஓகே. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக 20K salary வரணும் சொல்லிட்டேன். ஆமாங்க சார், டிடெக்டிவ் டிடெக்டிவ்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு கேஸையே சால்வ் பண்ணி கொடுத்துட்டீங்க. இப்போ வரைக்கும் என் பேரை கூட தெரியாமல் வச்சுட்டு இருந்திருக்கீங்க. அது எப்படிங்க சார் ஒன்றுமே தெரியாமல் என்னை அசிஸ்டண்ட்டாக ஏற்றுக்கிறீங்க? இவ்வளோ முட்டாளாவா இருப்பீங்க நீங்கள்?
உன் பேர் துளசி, பிகாம் சிஏ முடிச்சிருக்கிற, இந்த வருஷம் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்க. உன்னோட டேட் ஆஃப் பர்த்து, உன்னோட ஹைட்டு, வெயிட்டு, நீ எந்த கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுவ, உனக்கு யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, நீ என்ன சாப்பிடுவ, எல்லா பயோடேட்டாவும் அப் டு டேட்டில் இருக்க. என்னைய பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற? ஆமாம், நீ ஓடி போனதுமே உன்னை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா?
ஐயோ சார், ரொம்ப உஷாராக தான் இருப்பாராட்டிருக்குது. இதையெல்லாம் வேற கரெக்டாக சொல்கிறாரு. ஒருவேளை நம்ம இன்ஸ்டா ஃபாலோவராக இருப்பாரோ?
இந்த பாருமா, ரொம்ப ஓவராக கனவு கோட்டையெல்லாம் கட்டிட்டு இருக்காத. நீ வந்ததுமே நீ எப்போ போனியோ அப்போவே உன்னோட ஃபுல் பயோடேட்டாவையும் நான் இன்ஸ்டாலேருந்து எடுத்துட்டேன், ஃபேஸ்புக்லேருந்து எடுத்துட்டேன். உன்னோட 10th 12th mark முதற்கொண்டு எனக்கு தெரியும். என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிற? நான் எவ்வளோ பெரிய டிடெக்டிவ் தெரியுமா? சரி, உனக்கு துளசின்ற பேரெல்லாம் செட் ஆகாது, வேற ஏதாவது பேர் வச்சாகணும். என் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன்னா எப்படியும் மாற்றி தான் ஆகணும். அதனால என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். யோசிச்சுட்டு முடிவெடுக்கிறேன்.
Good morning sir. First day வேலைக்கு கரெக்டாக டைம்க்கு வந்துட்டேன் பார்த்தீங்களா?
என்னது டைம்க்கு வந்துட்டியா? மணி என்னன்னு தெரியுமா உனக்கு? 11:30. உன்னை 9:30க்கு வர சொன்னேன், நீ 11:30க்கு வந்திருக்க. டிடெக்டிவ் வேலைக்கே முக்கியமானது டைமிங் தான். நீ அதுலேயே சரியா இல்லைங்கும்போது எங்க போய் நம்ம கேஸை சால்வ் பண்றது?
கம்முன்றுங்க சார், நீங்கள் வேற. என்னமோ கேஸ் அப்படியே வந்து தள்ளுற மாதிரி தான். எப்படியும் நீங்கள் ஆஃபீஸில் சும்மா தான் உட்காந்துருக்க போகிறீங்க. அப்புறம் என்னங்க சார், கேஸ் வந்துட்டா பார்த்துக்கலாம்.
நீ ஒருத்தி போதுமா, வர்ற கேஸை கூட துரத்தி விட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
மோட்டு சார், வேணா பாருங்களேன், நான் வந்த நேரம் உங்களுக்கு அப்படியே கேஸு மலை போல் வந்து தள்ளிக்கிட்டே இருக்க போகுது. உங்களுக்கு எந்த கேஸை எப்போ பார்க்கறதுன்னு தெரியாமல் அப்படியே தள்ளாட போகிறீங்க. நான் வந்துட்டேன்ல, உங்களுக்கு இப்படி மேலே ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு எல்லாமே நான் தான். உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன்.
இனி எல்லாம் விளங்குன மாதிரி தான்.
சார், குல்ஃபி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு என்ன குல்ஃபி பிடிக்கும்? ஆக்சுவலாக எங்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு குல்ஃபி தான். நாளைக்கு வேணா உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வரேன்.
எனக்கெல்லாம் வேணாம், நீயே சாப்பிடு. இந்நேரத்தில் யார் போய் குல்ஃபியை சாப்பிட்றது? சரியான குல்ஃபி பைத்தியமாக இருக்க மாட்டிருக்குது.
ஆமாம் சார், எப்படி கண்டுபிடிச்சீங்க? எனக்கு குல்ஃபினா ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீமை விட குல்ஃபி தான் நிறைய சாப்பிடுவேன். எப்போவுமே சாப்பிடுவேங்க சார்.
அதான் தெரியுதே, உன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போனால் எல்லாத்துலேயும் இருக்குதே. பேசாமல் உனக்கு பேரை குல்ஃபினே வச்சுட்டு போகலாமாட்டிருக்குது. என் தலை எழுத்து உன்னை கட்டிக்கிட்டாலும் ஒன்றும்னு.
ஐயோ சார், செம்ம பேருங்க சார். நான் கூட எங்கள் அம்மாட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், துளசிங்கிறதுக்கு பதிலாக குல்ஃபின்னு வச்சிருக்கலான்ட்டு. எதுக்கு தான் எங்கள் அம்மா என்னை பெத்தேன்னு சொல்லி தலையில் அடிச்சுட்டு போயிட்டாங்க சார். நீங்களாவது குல்ஃபின்னு வைங்க sir. CID Mottu and CID Kulfi செம்மையாக இருக்கு இல்லைங்க சார்?
கடவுளே, என்னை காப்பாத்துப்பா.